ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையில் எடுத்தது தான். காலையில் எப்பவும் போல் நம்ம ரெகுலர் வேலை இருக்கு இல்லையா, அதை ஒரு 6 மணிலேருந்து 7, 7:30 வரை ஆரம்பித்து முடித்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கிச்சனுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டு தான். எல்லாருக்கும் சண்டே வந்தால் ரெஸ்ட்டு, கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு நாள் ரெஸ்ட்டே கிடையாது. சண்டே வந்தாலே இன்னும் ஒரு 1-2 வேலை அதிகமாக தான் நம்மளுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய உமனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சண்டே அன்னைக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ரெஸ்ட்டே கிடையாது. வாழ்க்கையே இப்படி தான் போயிட்டே இருக்குது. என்றைக்கிடா நமக்கு ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் தோணுனாலும் குடும்பத்தை பார்க்கணும் இல்லையா, அதுக்காகையாவது நம்ம எந்திரிச்சு ஓடி தான் ஆகணும். இப்போ காலையிலே கொஞ்சம் நெய்ச்சோறு வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு குக்கரில் கொஞ்சமாக நெய் எண்ணெய் எல்லாம் ஊற்றி கொஞ்சம் மசாலா பொருட்கள் போட்டிருக்கேன். வீட்டில் வந்து மசாலா பொருட்கள் வந்து குறவாக தான் இருக்குது. அதனால் கடையிலேருந்து இந்த 5 ரூபா 10 ரூபாய்க்கு பாக்கெட்டில் வரும் பாருங்க மசாலா ஐட்டங்கள், அது வாங்கி ஒரு பாக்கெட் வந்து உடச்சி இந்த குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நீளமாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிடலாம். உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சுட்டேன். நம்ம நார்மலாக வீட்டில் பண்ணக்கூடிய அந்த பொன்னி அரிசி தான், அதை தான் ஊற வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஊறிட்டு அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடெலாம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஊற வச்சுட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கி தண்ணி அளவாக வச்சதுக்கப்புறமா அதையும் சேர்த்து உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கடைசியில் ஒரே ஒரு குட்டி தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வதக்கையில் மேலாட்டில் சேர்த்து விட்டால் தக்காளி வந்து அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாக கிடக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். கடைசியில் கொஞ்சம் மல்லி இலை புதினா இலை எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து குக்கரில் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 விசில் வர்றதுக்கு விட்டுட்டு அப்புறம் விசில் போனதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன்னா சிக்கன் கிரேவி வைக்கையா இல்லை முட்டை தொக்கு வைக்கையா, இந்த ரெண்டும் கொஞ்சம் குழப்பம். பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நெய் சோறுலாம் வச்சாக்கி சிக்கன் கிரேவி இல்லைன்னா முட்டை தொக்குலாம் ரொம்ப பிடிக்கும், வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. சிக்கன் வாங்க போகிறதுக்கு ஒரு ஆளை எழுப்புனா அன்றைக்கி எனக்கு போக மாட்டேன் டயர்டாக இருக்குன்னு சொல்லியாச்சு. சரின்னு விட்டுட்டேன். காலையிலே நம்ம வந்து வாக்குவாதம் பண்ண வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு. அடுத்தது வந்து கடையில் போய் ஒரு கடைக்கு போனேன், முட்டை வாங்க போனால் அங்கே வந்து முட்டை இல்லை. சரி மிச்ச பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு பிள்ளைகிட்ட வந்து கொடுத்து விட்டு முட்டை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமா முட்டையை வேக வச்சு ஒரு பக்கத்தில் வெங்காயம் தக்காளி வதங்கிட்டே இருக்குது, ஒரு பக்கத்தில் வந்து முட்டை வெந்துட்டுருக்கு. ஏன்னா இது வெங்காயம் தக்காளி வந்து வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே ஒரு 10-15 நிமிஷத்தில் முட்டை வந்து வெந்துடும். அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு சிம்மில் போட்டு வெங்காயம் தக்காளியும் வதக்கிட்டு முட்டையும் வேக வச்சாச்சு.
இது வந்துட்டு இருக்க டைமில் இதுவும் வதங்கி முடிச்சுட்டு மசாலா எல்லாமே போட்டு நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா தொக்கு மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். கடைசியில் சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எதுவுமே இல்லை. அந்த மசாலாலாம் கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா தான் இன்னும் பார்க்கறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் யோசித்தேன், சரி நம்ம வந்து இன்றைக்கி இது ஒரு கிரேவி மாதிரி வச்சுடலாம் அப்படின்னுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு கொஞ்சம் குழம்பு மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா அந்த 5 ரூபா பாக்கெட்டில் இருக்க பட்டை மசாலாக்கள் எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சமாக தேங்காய் கூடால வச்சு பரபரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது இது எல்லாம் வதங்கி மசாலா எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த முட்டையையும் தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. முட்டையை வந்து ஒரு 4 நாளாக கட் பண்ணி இதை கூட சேர்த்துக்கிடலாம். தேங்காயும் சேர்த்துட்டேன், சேர்க்குறத காமிக்க முடியலை. அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா முட்டையும் சேர்த்து அப்படியே சிம்மில் வச்சுருக்கேன். ரொம்ப வேகமாக வச்சோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும். அப்போ சாப்பாட்டில் விட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் அதையும் வந்து அப்படியே வந்து சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விட்டுட்டேன். ரொம்ப கலந்து விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த முட்டையோட மஞ்சக்கரு எல்லாம் ரொம்ப பொடி பொடியாயிரும். அதனால் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுட்டு வச்சாச்சு. கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலை புதினா இலை எல்லாம் போட்டாச்சு. இப்போது முட்டை கிரேவியும் ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். நமக்கு கிச்சனில் வேலை முடிஞ்சுது. இன்றைக்கி இவ்வளோ தான் வேலை. காலையில் டிஃபன் வந்து பண்ணலை. இது பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு பார்த்திங்கன்னா 9:30 ஆகிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து குளித்து கிளம்பி இன்றைக்கி வந்து சண்டே அப்படிங்கிறதுனால மகளை வந்து பார்க்க போகிறேன். கொஞ்சம் சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு, இந்த மாதிரி சண்டே வந்தாலே எனக்கு காலையிலே சாப்பாடே இல்லை. அங்கே போய் தான் பிள்ளை கூடலாம் சேர்ந்து தான் சாப்பிடுவேன். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து சீக்கிரமாக கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட் ஓடிட்டே இருக்கும். ஒருவேளை ஏதாவது பண்ணேன் அப்படின்னா நட்டமாக நின்றுட்டே ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எதுவுமே பண்ணலை. கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக எடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு தான் கிச்சனுக்கு வர வேண்டியது இருக்குது. அதனால் இப்படி போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பிள்ளைங்க வந்து கொஞ்சம் தூங்குனா நல்லாயிருக்கும்னு யோசிப்பாங்க. ஆனாலும் நம்ம வேலைக்காக அவங்களே எழுப்பி நம்ம கூட ஆளை சேர்ந்து வேலை செய்ய வைக்கிறது. அதனால இன்றைக்கி வந்து நானே கொஞ்சம் ஒத்தைக்கே வேலை பார்த்துட்டேன், தண்ணி எடுக்கிறது. அதுக்கப்புறமா தான் சமையல் பண்ண வந்தேன். கடைசியில் இப்போ வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு 5 மணி ஆயிட்டு. பரவாயில்ல, எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி வந்து உடனே உடனே பஸ் எல்லாம் கிடச்சிது. போயிட்டு பிள்ளையும் பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் அவ கூட இருந்து சாப்பிட்டுட்டு 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா நான் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிருந்தேன். சின்ன மகா வந்து காய போட்டு வச்சுருந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து எடுத்து வச்சுருக்கா. பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுருக்கா. வீடெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டா சொல்லாமே. ஏன்னா காலையிலே கொஞ்சம் கோவமாகவே கிளம்பி போனேன். யாருமே ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒருத்தைக்கே எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி காலையிலே கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டேன். அதனால் வந்ததுமே ஒரு காஃபி எனக்கு வந்து போட்டு கொடுத்துட்டா.
குடிச்சிட்டு அப்படி அப்படியே நான் வந்ததை பையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இனிமேல் வந்து நம்மளுக்கு இன்னும் ரெஸ்ட் இல்லை, வந்து வீடியோ எடுக்கணும், அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், துணிகள் வந்து தைக்கிறதுக்கு நாளைக்குள்ளதெல்லாம் இன்றைக்கி ரெடி பண்ணி வைக்கணும். பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போதே அரிசி ஊற வச்சிருமானே. அவள் வந்து அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கா. ஆனால் என்ன, மூடி போட்டு வைக்க மறந்துட்டா. நம்ம வீட்டில் வந்து பூச்சி தொல்லைகள் ஒன்றும் இல்லை, அதனால பரவாயில்ல, இருந்தாலும் மூடி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். சரிம்மா நான் அடுத்த டைம் கவனிச்சுக்கிடுறேன் அப்படின்ட்டா. இப்போவும் எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. நம்ம பரவாயில்ல, வீட்டில் இருந்தால் எந்த அளவுக்கு இருப்போமோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பார்த்து எடுத்து வச்சுட்டா சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு மறுபடியும் இன்னொரு டைம் வந்து காஃபி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நம்மளுக்கு மட்டும் காஃபி போட்டு தந்துட்டா. சரி மிச்சம் இருக்க பாலில் பிள்ளைங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சு காஃபி போட்டாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் கிளம்பும் போதே நல்ல மழை. நம்ம ஊரில் தான் மழை பெஞ்சிருக்குது, அங்கெல்லாம் மழையே இல்லை. சரி அது வரைக்கும் நல்லது அப்படின்னு நினச்சிட்டேன். ஒரு பையில் இந்த ஒரு கையில் வந்து கம்பு பை வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் கொடை வச்சுருக்கேன், அதுக்குள்ளே பர்ஸு, சாப்பாடு கொஞ்சம் A4 sheet பண்டலில் தான் வாங்கிட்டு போவேன். அதுவே சரியான வெயிட்டாக இருக்கும். அந்த அது அப்படி இப்படின்னு கொஞ்சம் அவளுக்கான திங்ஸ் எல்லாம் கொண்டுகிட்டு போகிறதுக்குள்ளே அந்த பையை பிடிக்கணும், அதுக்கப்புறமா மழை பெஞ்சதுன்னா கொடையை பிடிக்கணும், ஒரு கையில் நம்ம சேரீயும் பிடிக்கணும். மழை பெஞ்சதோடய அங்கங்கே தண்ணி கெட்டுப்பட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியிலலாம் தெரியாத இடங்கள்லலாம் காலை வைக்கும்போது சேரீயெல்லாம் நனைஞ்சு அது வேறு ஒரு மாதிரி ஆகுது. ஏண்டா அந்த மழை வந்து தொலைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும்போது எதுவுமே தெரியலை, வெளியில் போகும்போது இந்த மாதிரி மழை வந்தது அப்படின்னா கொடுமையாக தெரியுது. அதுக்கப்புறமா பரவாயில்ல, பாதி வழி தான் மழை வந்து பெஞ்சுது, அங்கெல்லாம் மழையே இல்லை. போய் பஸ்ஸை விட்டு இறங்கணும், எந்த பிரச்சனையும் இல்லை. போயிட்டு அழகாக பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு அரைக்கிறதுக்கு உளுந்தெல்லாம் ஊற வச்சு அதை கிரைண்டரில் போட்டுட்டு அடுத்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. என்னென்னா இது வந்து டெய்லரிங் சேனலுக்காக வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ எடுக்கிறது அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆம்கோல் ரவுண்டு, முன்கழுத்து இந்த லூஸ் வர்றது அப்படியெல்லாம் கொஞ்சம் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ ரொம்ப நாளாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன்னு லேட் ஆகிட்டே இருந்தது. அதனால் அதையும் வந்து எடுத்து அப்லோட் பண்ணேன். இப்போ வந்து நம்ம மாடல் ப்ளவுஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா வியூஸ் கொஞ்சம் அதிகமாக போகுது. இல்லை இது கொஞ்சம் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா கம்மியாக தான் போகுது. இருந்தாலும் ஒரு 4 பேர் 5 பேருக்காவது இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்தாலுமே பரவாயில்லன்னு எடுத்து ரிஸ்க் எடுத்து தான் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை எதுவுமே இல்லை. சரி இதையாவது முடிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு இந்த வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணேன். அதுவும் பரவாயில்ல, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. இப்போ நம்ம வந்து சண்டே அன்னைக்கே இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணலை, ஒரு நாளைக்கு அப்புறம் தான் எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். ஏன்னா அன்னைக்கே இவ்வளோ வேலைக்கும் நடுவில் எப்படி அந்த டெய்லரிங் சேனலுக்கு வீடியோ எடுத்து அப்லோடும் பண்ணியாச்சு, நைட்டே அப்லோட் பண்ணிட்டேன். அப்போ அந்த வேலை நடந்துட்டு அப்புறம் நம்மளுக்கு வந்து குக்கிங் சேனலுக்கு வீடியோஸ் எடுத்து வச்சது அப்படியே இருக்குது. அதை வந்து எடிட் பண்ணணும்னா இன்னும் ஒரு நாள் ஆகணும். ஃப்ரீயாக எப்போ இருக்குமோ அந்த டைமில் தான் எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வீடியோஸை எடிட் பண்ணி வைப்பேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கேனோ, ஏன்னா எந்த சவுண்டுமே இல்லாமல் இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த நேரம் தான் நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும். இப்படி தான் நம்ம லைஃப் வந்து கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்குது. தேவையில்லாத கதைகளுக்குள்ளே நம்ம வந்து போய் மூக்கை நுழைச்சிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு அழகாக போயிட்டுருக்கலாம். இன்றைக்கி இவ்வளோ தான். காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்மளோட வேலைகள் இப்படி தான் போச்சுது. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.